ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
சீத்தான்னு சொல்லிட்டு நாரத்தை இதில் வச்சோம்.
நம்ம தோட்டத்தை நல்லா சுற்றி பார்த்துக்கலாம் வாங்க.
இதெல்லாம் வந்து ஆடு தின்னா 10 இலை கஷாயத்துக்கு யூஸ் பண்ணிக்குவோம்.
தோட்டத்திலே நல்லா ஜாலியாக குளிச்சுக்கலாம் வாங்க. அக்கா எல்லாம் சொல்லுவாங்க பாருங்கள்.
வெளியில் போய் எடுக்க முடியாதுன்ட்டு போட்டு வச்சுருக்கோம். 10 இலை கஷாயம் அதுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். வேப்பிலை நிறையா போடுவாங்க, துளசி 10 இலை போட்டு ஆர்கானிக் ஃபார்மிங்க்கு யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி தலையே மோஸ்ட்லி எங்கள் தோட்டத்துலேயே போட்டு எல்லாமே வச்சுருக்கோம். இது நாரத்தை தான், மாதுளை பூ எடுத்திருக்கு. இது ஏதோ ஒரு மனோரஞ்சிதமோ ஏதோ ஒரு செடி, அது சரியாக ஞாபகம். மனோரஞ்சிதெல்லாம் வச்சுருக்கோம். இது இமாம் பசந்த். இது இந்த பக்கம் நிறைய செடி, மகாவில்வெல்லாம் இந்த சைடு தான், வேப்ப மரத்துக்கு அந்த பக்கம் இருக்குது, பேக் சைடில். சோலார் செட்டு போட்டிருக்கோம். ரெஸ்ட் ரூம் கட்டியிருக்கோம். இந்த மகாவில்வம் 3, இந்த பக்கம் ஒன்று வேப்ப மரத்தோட ஒன்று 4 இருக்குது. வேப்ப மரத்துக்கு ஒட்டி ஒன்று இருக்குது, இது 3 இருக்குது. இமாம் பசந்த் மகாவில்வம்.
இப்போ டைம் என்ன ஆச்சு?
நான் ஏன் 1 மணிக்கு 2 மணி ஆகுது.
மம்மி என்ன தூங்கிட்டாங்களா?
தூங்கல.
அந்த ரூம்ல லைட்டே எரியாதா என்ன?
தெரியுமே.
எங்கள் சுகிர்தா ரொம்ப ஜாலியாக குளிச்சுட்ருக்குறா. நாங்கள்லாம் தோட்டத்தை சுற்றி பார்த்து குளிக்க வர்றப்ப அவள் வரல. அதனால் இப்போ வந்து தனியாக குளிச்சிட்ருக்குறா தோட்டத்துக்கு வந்து. சுகி ஹாய் சொல்லு.
கீழே இறங்குடி, தொட்டிக்குள்ள கீழே இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு,
பயமா இருக்கு மாமா, இப்பதான் வந்துட போகுது.
இறங்கு இறங்கு இறங்கு.
டக்குன்னு இறங்கு, குதி, ஜம்ப் பண்ணு, குதி. யாரு சொன்னாலும் இவதான் சொன்னா. ஏ ரமா குதிடி, ஏ ரமா குதிடி,
ஞாபகம் வந்துருச்சா? இந்த வருஷமா சொல்லாம இருப்பீங்கன்னு நினைச்சேன்.
ஏ ரமா சீரியல் பார்த்துட்டு இருக்க. எப்படி ரமா குதிடி, ஏ ரமா குதி. அப்பதான் உனக்கு விவரம் தெரியாது. என்னடி படிச்ச?
சம்திங்
நாமக்கல்ல. ஏ ரமா குதிடி ரமா, ஏ எவ்வளோடி
அந்த சீரியல் அந்த
ஏங்க அப்படியே நிறுத்துங்க, அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. ரொம்ப நேரம் எடுக்காதீங்க, ஸ்டேட்டஸ்ல போட முடியாது.
இவங்க யாரோ நடிப்பாங்க, ரம்யா கிருஷ்ணன்
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
டக்குன்னு
சத்தி அவங்க இதெல்லாம் இருப்பாங்க யார் யாரோ அதுல போனது மாமா.
திரும்ப ஒரு டைம் எடுங்க. திரும்ப ஐயோ. இது கற்பூரவள்ளி செடி, செம்பருத்தி, அவரைக்காய், அந்த பக்கம் கொஞ்சம் மிளகா, உள்ள செடி பீக்கங்காய் செடியெல்லாம் இருக்குது, பரங்கிக்காய் செடியெல்லாம் எல்லாம் ஒன்றா அப்படியே கொடி பின்னிக்கும் எல்லாமே இருக்குது. பூச்செடியெல்லாம் நிறைய இருக்குது. பில்லெல்லாம் எடுக்கணும், இந்த வாரத்தில் எடுத்துருவோம், ரவுண்ட் பண்ணி எடுத்துருவோம். மருதாணி செடி, அந்த பக்கம் மகாவில்வம் எல்லாம் இருக்குது. இதில் தான் வந்து நாங்கள் கிழங்கு வைக்கலான் இருக்கோம். இதுக்கு பேர் வந்து கலெக்டர் கார்டுன்னு வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக வந்து கலெக்டர் ஒரு தடவை வந்து விசிட் பண்ணார் இங்கே. அதனால வந்து இந்த ஹார்டிகல்ச்சர் மூலமாக வந்து விசிட் பண்ணார் எங்கள் தோட்டத்தை. இது ஃபுல்லாக வந்து கிழங்கு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம். இங்கே வந்து ரெஸ்ட் எடுத்துக்குவோம். 2 கட்டில் போட்டு வச்சுருக்கோம், ஃபேனெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். மத்தியான டயத்தில் ரெஸ்ட் எடுத்துப்போம். குட்டி குட்டி பாண்டு வச்சுருக்கோம். சம்மரில் வந்து தண்ணியை நல்லா ஊறணும் அப்படிங்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த கேட்டுக்கிட்ட ஒரு பாண்டு ஒன்று வச்சுருக்கோம். பெரிய கேட்டு ஒன்று தெரியுது பாருங்க அந்த பக்கம். நல்லா இது ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். ஜாமான்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். மூட்டை இந்த மாதிரி லக்கேஜ் எல்லாம் போட்டு வச்சுக்குவோம். வெங்காயம் வந்து ஈல்டு வந்திருக்கு, இன்னும் போடலை, விலைக்கு இன்னும் போடலை.
இந்த தேன் பெட்டி வந்து 2 வருஷத்துக்கு முன்னே, இப்போ 3 இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ் பண்ணோம். வேஜஸ் வந்து ஷார்ட்டேஜாக இருக்குது எங்களுக்கு. இல்லாட்டி அவங்க அதை மெயின்டைன் பண்ண முடியலை எங்களுக்கு. தேன் பெட்டி கிட்டத்தட்ட 3 லிட்ரு நாங்கள் வந்து மொத மொத யூஸ் பண்ணப்போ எங்களுக்கு 3 லிட்ரு வந்தது. சப்பா சாமி, செம்ம டேஸ்ட்டு. அது எப்படி சொல்கிறதுனே தெரில. அந்த தேனை நாங்கள் வீட்டுக்கே வச்சுக்கிட்டோம். தேனை அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அது இது வந்து மெயின்டைன் பண்ண முடியல. அங்கங்கே இருக்குது இந்த பெட்டியெல்லாம் நிறைய இருக்குது பாருங்களேன். ஆள் வந்து எங்களுக்கு வந்து பிரச்சனை. இப்போ 2 ஆள் கூப்பிட்டோம்னா 2 நாள் ஆகும், 10 ஆள் கூப்பிட்டோம்னா 1 வீக் ஆகும். குயிக்காக எதுவுமே எங்களால் ஆர்கானிக் ஃபார்ம் வச்சுருக்கோம், ஆனால் வந்து குயிக்காக எங்களால் செய்ய முடியல. ஆள் ப்ராப்ளம் தான், வேறு ஒன்றும் இல்லை. அது குயிக்காக கிடச்சிதுன்னா எங்களுக்கு வந்து குயிக்காக எல்லாமே இந்த பட்டம் தவறாமல் ஒரு மாதம் 2 மாதத்தில் பட்டம் தவறாமல் அந்தந்த பட்டத்துக்கு அதை அதை செய்யணும்னு சொல்லுவாங்க. ஆனால் லேட் ஆகுது இதனால், ஆள் பற்றாக்குறையினால். அந்த பெரிய டேங்கு மாதிரி இருக்குது பாருங்களா, ரூம் மாதிரி, அது வந்து தண்ணி அது ஃபுல்லாக.